கங்கையாற்றில் மூழ்கி ஏழும் லட்சோப லட்ச ஜனம். கங்கையாற்றில் மூழ்கி ஏழும் லட்சோப லட்ச ஜனம். பக்தி பெருக்கெடுத்து அலை மோதும் தாக வெள்ளம். பக்தி பெருக்கெடுத்து அலை மோதும் தாக வெள்ளம். கர்மம் யாவும் தொலைந்திட, சாபக்கேடு ஒழிந்திட. கர்மம் யாவும் தொலைந்திட, சாபக்கேடு ஒழிந்திட. சிலுவையாற்றில் மூழ்கி ஏழ தூய வாழ்வை பெற்றுக்கொள்ள எங்களை எழுப்பும் ஐயா. சபைகளை வந்து ஒலுப்பும் ஐயா. எங்களை எழுப்பும் ஐயா. சபைகளை வந்து ஒலுப்பும் ஐயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தொடர் நிகழ்ச்சியாக வியாழந்தோறும் மாலை ஏழு மணி அளவிலே Compassion Family Channel வழியாக ஆண்டவருக்காய் அர்ப்பணித்த அருட்பணியாளர்கள் என்ற தொடரை, புத்தம் புதிய தொடரை நாம் பார்க்க இருக்கிறோம். கடந்த வாரத்தினுடைய தொடர்ச்சியை நாம் தொடர்ந்து நாம் இந்த நாளிலே பார்க்க இருக்கிறோம். ஆண்டவருக்காய் அர்ப்பணித்த அருட்பணியாளர்கள் என்ற தலைப்பில் இந்த நிகழ்ச்சி வருகிறது. நீங்கள் யாரும் யாவரும் பார்த்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். நாம் ஜெபத்தோடு கூட இனிதே இந்த நிகழ்ச்சியை தொடங்குவோம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மாலை பொழுதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கூட உம்முடைய நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். இந்த Compassion Family Channel வழியாக ஆண்டவருக்காய் அர்ப்பணித்த அருட்பணியாளர் என்ற தலைப்பில் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய திருநாமம் இது நிமித்தமாய் மகிமைப்படும்படியாய், ஆண்டவரை இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் தங்களை கிறிஸ்துவுக்காக அர்ப்பணிக்கிறவர்களாய் மாற்றி தரும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறோம். சர்வ வல்லவருடைய தெய்வீக கரம் ஆளுகை செய்யட்டும். இந்த நிகழ்ச்சியை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தர் நாமம் மகிமைப்படும்படி கடந்த வாரத்தில் வில்லியம் கேரி ஐயாவுடைய அவருடைய பிறப்பு, அவருடைய அர்ப்பணிப்பு, அவர் இந்திய தேசத்துக்கு வந்த சூழ்நிலை வரைக்கும் நாம் பார்த்தோம். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூணாம் தேதி புறப்பட்ட அவர் நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி கொல்கத்தா வந்து அவர் சென் வந்து வந்தடைந்தார். வருகிற அந்த காலகட்டத்திலேயே வங்காள மொழியை நன்றாய் அவர் கற்றுக்கொண்டு அவர் இந்திய மண்ணில் வரும்போது இந்திய மொழியை அறிந்தவராய் அவர் வந்தார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகையால் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்கள் ஒரு இடத்திற்கு நம்ம போகும்போது அந்த இடத்துடைய சூழ்நிலை, அந்த இடத்துடைய நிலைகளை நாம் அறிந்து வருவது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அநேக மிஷினரிகள் அப்படிப்பட்ட பாரத்தோடு கர்த்தர் அவங்களை உந்துதலோடு கர்த்தர் அவங்களை அழைத்த அழைப்பின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு எந்த இடத்துல கர்த்தர் அழைத்திருக்கிறாரோ அந்த இடத்துல போய் அவர்கள் அருட்பணியாளர்கள் அருட்பணியை செய்து அருட்பணியாளர்களாக மிஷினரிகளாக அவர்கள் உருவெடுத்திருக்கிறார்கள். வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். யோவான் பனிரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி நான்காம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததே ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும். இந்த வசனத்துல பார்க்கும்பொழுது மிகுந்த பலனை கொடுக்கிற கோதுமை மணிகளாய் மிஷினரிகள் நம் தேசத்துல வந்திருக்கிறார்கள். அது குறிப்பிடப்பட்ட நிலையில வில்லியம் கேரி ஐயா அவர்கள் இந்திய தேசத்துல கொல்கத்தா என்ற பகுதியில வந்து அநேக காரியங்களை அவர் செய்திருக்கிறார். தன்னுடைய குடும்பத்தோடு கூட வந்து, மனைவி பிள்ளைகளோடு கூட வந்து இந்த ஊழியங்களை செய்தார். ஏறக்குறைய ஏழு ஆண்டுகள் வறுமை, பட்டினி, பல விதமான சோதனைகள் அவருக்கு கால சூழ்நிலையில அவருக்கு ஏற்புடையதா இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான நிலையில அவர் தன்னை அர்ப்பணித்தவராய் இந்திய தேசத்திற்கு வந்து அவர் பணிகளை, அருட்பணிகளை அவர் செய்திருக்கிறார். குறிப்பாக தன்னுடைய மகன் பீட்டர், ஐந்து வயது நிரம்பிய பீட்டர், அவன் கால சூழ்நிலை நிமித்தமாய் அவன் உடம்பு, அவன் உடல்நிலை சரியில்லாத நிலையில அவன் மரித்து போகிறான். தன்னுடைய மகனை அடக்கம் செய்வதற்கு யாரும் வரவில்லையாம். அவராகவே சென்று குழி வெட்டி தன்னுடைய மகனுடைய அந்த இறுதி சடங்கை செய்திருக்கிறார். அப்போ கண் கலங்கி போனார். எனக்குன்னு உதவி செய்ய யாரும் இல்லையே என்று சொல்லி கலக்கத்தோடு கூட இருந்த நிலையில ரெண்டு நபர்கள் வந்து அவரை தேற்ற வந்தார்களாம். அவர்கள் நன்றியை ஏறெடுத்தாராம். அந்த குழந்தை மரித்தது நிமித்தமாய் அவங்களுடைய மனைவி பித்து பிடித்தவங்க போல அவங்க பைத்தியமாகவே மாறிட்டாங்களாம். அப்போ அவருடைய சூழ்நிலை பார்க்கும்போது ஏழு ஆண்டுகள், முப்பத்தி மூன்றாவது வயதுல அவர் இந்திய தேசத்துக்கு வந்தார். ஏழு ஆண்டுகள் கடினமான ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வந்த அவர் கடினமான பாதைகளை கடந்து சென்றார். ஊழிய பாதைகளை அந்த ஆனால் எல்லா சூழ்நிலையிலும் மனம் தளராமல் தன் விசுவாசத்தை அவர் காத்து கொண்டு விசுவாசத்து அவர் நடக்கிறவராக இருந்தார். விசுவாசத்தை தளர்ந்து போகவே இல்லையா.
இப்போ இன்னைக்கு நம்ம ஏதாவது ஒரு சூழ்நிலை நெருக்கம் வந்தா உடனே நம்ம குறையிறது, அதாவது நம்ம எதை குறையிறோம்னா we will fail in our faith. நம்முடைய விசுவாசத்துல நம்ம குறைந்து போகிறவர்களா இருப்போம். ஆனால் வில்லியம் கேரி விசுவாசத்துல குறைந்து போகவில்லை, மனம் தளரவே இல்லையா. ஏழு ஆண்டுகள் கடினமாக அவர் கர்த்தருக்காக வறுமையோடு பசியோடு கூட அவர் இருந்த சூழ்நிலையெல்லாம் இருந்து அவர் கடந்து வந்து ஊழியங்களை நிறைவேற்றினார். தன்னுடைய பொருளாதார தேவைகளுக்காக அவர் என்ன பண்ணார்னா, அங்க இருக்கிற இளம், அதாவது ஒரு தோட்டத்தினுடைய மேனேஜராக பணியாற்றியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒரு மொழிபெயர்ப்பாளருடைய, அதாவது என்னன்னா ஒரு கம்பெனியில் அவர் மேனே மேனேஜராக மேலாளராக அவர் பணியாற்றியிருக்கிறார் தன்னுடைய வறுமை, அதாவது வருமானத்திற்காக. அதில் அதிகப்படியாக வேதாகமத்தை மொழிபெயர்ப்பு பணிகளை தான் தன்னுடைய வருமானத்தை அதிகமாக அவர் செலவழித்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க, நம்ம எது எதற்கோ என்ன பண்றோம்னா அதிகமாய் நம்ம செலவழிக்கிறோம். ஆனால் கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுகிற ஒரு ஊழியனாய் எழும்பின அவர் தன்னுடைய ஊதியத்தை கூட, வருமானத்தை கூட அவர் வேதாகம மொழிபெயர்ப்புக்காகவே அவர் செலவிட்டார். அது மட்டுமல்ல, சில பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியராக அவர் பணியாற்றியும் இருக்கிறார். அவர் கற்றுக்கொண்ட மொழிகளிலே குறிப்பாக இந்தி, சமஸ்கிருதம், வங்காள மொழிகளில் மொழிபெயர்ப்பாளர் என்ற ஒரு பெயர், அதாவது பெயரை பெற்றுக்கொண்டு அநேக ஊழியங்களை அவர் செய்திருக்கிறார். இந்திய தேசத்தில் வந்து கடினமான பாதையில் அவர் கடந்து செல்லும்போது அவருடைய தரிசனம் இந்திய தேசத்தினுடைய மொழிகளிலே வேதாகமத்தை மொழிபெயர்க்க வேண்டும் என்ற ஆவலை கர்த்தர் ஏற்படுத்தி வங்காள மொழியில் முதலாவது, தமிழுக்கு அடுத்தபடியாக வங்காள மொழியில மொழிபெயர்க்கப்பட்ட வேதாகமமாக அவரிடத்திலிருந்து கிடைத்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, சமஸ்கிருதத்தில் நல்லா பேசக்கூடியவர், அநேக கல்லூரிகளில் போய் சமஸ்கிருத பேராசிரியராக, ஹிந்தி பேராசிரியராக அவர் பணியாற்றியிருக்கிறார். இதை ஏன் சொல்றேன்னா, தேவ சமூகத்தில் தன்னுடைய நிலையை அவர் உணர்ந்தவராய், தன்னுடைய வாழ்வாதாரத்தை உணர்ந்தவராய், இப்படிப்பட்ட நிலைகளை தான் நம்ம இந்திய தேசத்தை பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி தரிசன பூமியை அவர் தெரிந்து கொண்டவராய் தன்னுடைய பணிகளை, அருட்பணிகளை தீவிரமாக செய்து வந்தார். அவருடைய மனைவியும் மரித்து போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் அவருடைய சூழ்நிலை ரொம்ப நெருக்கப்படுகிற சூழ்நிலை. அவர் அச்சடிப்பதற்காக எல்லாவற்றையும் தயாரித்து ஒரு அச்சு இயந்திரத்தெல்லாம் கூட வாங்கி என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு அச்சு இயந்திர ஒரு ஃபேக்டரியை அவர் தொடங்கியிருக்கிறார். ஆனாலும் ஏழு ஆண்டுகள் அவர் மொழிபெயர்த்திருந்த அந்த மொழிபெயர்ப்பு எல்லாம் திடீரென்று அங்கே தீப்பிடித்து தீக்கரையானதான். மனம் நொந்து போன சூழ்நிலை, ஐயோ இப்படி ஆயிடுச்சே என்று கலக்கத்தோடு இல்லாம அடுத்த கட்டமாக அவரோடு கூட சில இளம் மிஷினரிகள் கூட சேர்ந்து அவருக்கு ஒத்துழைக்க ஆரம்பித்தார்களாம். அவரோட ஒத்துழைப்பு நிமித்தமாய் அவர் வேதாகமத்தை அதி சீக்கிரத்தில் மொழிபெயர்த்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி எட்நூறாம் வருஷம், அதாவது Eight hundred thousand eight hundred அந்த காலகட்டத்தில் ஏறக்குறைய புதிய ஏற்பாட்டு நாற்பது மொழிகளில் அவர் மொழிபெயர்த்திருக்கிறார். முதலாவது வங்காள மொழியிலும் அப்புறம் ஹிந்தி மொழியிலும், அதை தொடர்ந்து இந்திய மொழிகளில் நாற்பது மொழிகளில் புதிய ஏற்பாட்டையும் பழைய ஏற்பாட்டை இருபது மொழிகளிலும் அவர் மொழிபெயர்த்திருக்கிறார். பாருங்க, தன்னை அர்ப்பணித்த அவர் மொழிபெயர்ப்பு பணிகளில் இந்திய தேசத்தினுடைய மொழிகளில் வேதாகமத்தை நாம் கற்றுணர வேண்டும், எல்லா ஜனங்களும் வேதத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற பாரம் அவருக்குள்ள இருந்தது. அந்த பாரத்தோடு கூட அந்த ஊழியங்களை அவர் நிறைவேற்றி முடித்தார். அது மட்டுமல்லாமல் அனாதை பிள்ளைகளுக்காக ஒரு ஆசிரமத்தையும் அவர் தொடங்கினார். அது மட்டுமில்லாமல் தொழுநோயாளிகளுக்கு ஒரு மருத்துவமனையும் அவர் கட்டினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் பாருங்க, அவருடைய ஊழியத்தோடு கூட அருட்பணிகள், அருட்பணிகள் என்பது நம்ம வேதாகமத்தை மட்டும் போதிக்கிறது ஊழியமாக நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், பிரசங்கம் பண்றது ஒரு ஊழியம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அவர் இறங்கி சமூக சேவையிலும் தன்னால் இயன்றதை தேவனுக்கென்று அவர் அவர் செய்திருக்கிறார். தன்னால் இயன்றதை, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க உங்களால் இயன்றதை நம்ம பக்கத்து வீட்டுக்காரருக்கு நமக்கு ஒருவேளை சுவிசேஷம் அறிவித்திருப்போமா? ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டுகிற நாம, ரட்சிக்கப்பட்ட நாம் அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை மற்றவங்களோட பகிர்ந்து கொள்கிறோமா? இன்னைக்கு பிரசங்கம் பண்றது ஒரு போதகருடைய நிலை, பிரசங்கம் பண்றது ஊழியம் செய்வது இப்படிப்பட்ட நிலையில மட்டும் இல்லைங்க. இறங்கி தங்களை அர்ப்பணித்தவர்களாய் அந்த பகுதியில், எந்த பகுதியில் நம்ம இருக்கிறோமோ அந்த பகுதியின் ரட்சிப்புக்காக இறங்கி நம்ம ஊழியங்களையும் சமூக சேவை நம்மளால் இயன்றதை நம்மால் இயன்றதை நாம் செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில இந்திய தேசம் அடிமைப்பட்டிருந்த காலகட்டத்தில், நல்லா கவனிங்க, ஆங்கிலேயரிடத்துல அடிமைப்பட்டிருந்த காலகட்டத்தில் நம்ம ரெண்டு வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். அதாவது வெள்ளைக்காரங்க அப்படின்னும் போது, மிஷினரிகள் அப்படின்னும் போது இந்திய தேசத்தினுடைய விடுதலைக்காக வந்தவர்கள், ஜனங்களுடைய ரட்சிப்புக்காக வந்தவர் மிஷினரிகள். ஆனா ஆங்கிலேயர் வந்தது அவங்களுடைய வியாபார நோக்கத்தோடு கூட அவங்க வந்து பணியாற்றினாங்க. இந்தியாவுடைய நிலையை பார்த்து இந்தியாவை சுரண்ட ஆரம்பித்தார்கள். அதனால மிஷினரிகள் போது வெளிநாட்டுக்காரங்கன்னு ஒன்று உடனே ஒரே நேரத்தில் நம்ம இந்தியாவை சுரண்ட வந்தவங்க நினைக்கக்கூடாது. மிஷினரிகள் விடுதலையாக்கவும் தாங்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை இந்திய தேசத்தில் பகிர்ந்து கொள்ளவும் அவர்கள் வந்து இந்திய தேசத்துடைய கலாச்சாரங்களை கற்றுக்கொண்டு தங்களுடைய சொந்த தேசத்தை விட்டு தங்களுக்கென்று கர்த்தர் கொடுத்த அந்த அழைப்பின் பாரத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் ஊழியங்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் இந்தியா அடிமைப்பட்டிருந்தது. இந்தியாவில் அதிகமான காரியம் என்னன்னா அந்த சதி, அதாவது உடன்கட்டை ஏறுதல். கணவன் மரித்த பின்பு உடனே மனைவியும் உடன்கட்டை ஏற வேண்டும், அந்த தீயில அவளும் சாக வேண்டும் என்ற நிலை இருக்கும்போது இவருக்கு இந்த காரியம் அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்தினதாம். உடனே அவர் போய் அவர் என்ன செய்தாராம், இந்த சதி திட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி அநேக போராட்டங்கள், அநேக காரியங்களை முற்பட்டு அங்கே இருக்கிற கவர்னர் ஜெனரல் கிட்ட போய் பேசி, கவர்னர் பென்டிக் என்கிற கவர்னர் ஜெனரல் கிட்ட போய் அவருக்கு பேசி அந்த காரியங்களை என்னன்னா சரியா ஆக்கணும் என்று சொல்லி ராஜா ராம் மோகன் ராய் என்கிற ஒரு இந்திய தேசத்துடைய தலைவரோடு கூட இணைந்து இந்த சதி ஒழிப்பு திட்டத்தில் அவர் இறங்கி அந்த சதி ஒழிப்பு திட்டத்திற்கான இந்த சட்ட திட்டங்கள் இந்திய ஆங்கில மொழியில இருந்ததை அவர் பெங்காலி மொழியில மொழிபெயர்த்து ஒரு இரவிலேயே ஆலயத்துக்கு அடுத்த நாள் போகணும், அந்த போகாதபடி அந்த இரவிலேயே அந்த சட்டம் இயற்றப்பட வேண்டும். ஜனங்கள் மரித்து கொண்டிருக்கிறார்கள், ஆண்டவரை அறியாமலும் மரித்து கொண்டிருக்கிறார்கள், அது மட்டும் இல்லாமல் மூட நம்பிக்கையில மரித்து கொண்டிருக்கிறாங்களே என்று சொல்லி அந்த பாரம் அவருக்குள்ளே ஏற்பட்டது. அப்படிப்பட்ட காலத்தில் அந்த சதியை ஒழிப்பை அவர் என்ன பண்ணார்னா சட்டத்திட்டத்தை ஏற்றி அந்த சதி ஒழிப்புக்கான காரியங்களை அவர் முற்பட்டு மட்டுமில்லாமல் அதை ஜெயத்தை அதை பெற்றுக்கொண்டாராம். அதை தொடர்ந்து பெண்கள் கல்வி பெண்கள் கல்வி மறுக்கப்பட்ட சூழ்நிலை பெண்களுக்கான கல்வி நிலையங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். அது மட்டுமல்ல, வாழ்வாதாரத்துக்கு ஜனங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி வளர வேண்டும் என்று சொல்லி அறியாமல் இருந்ததால தோட்டக்கலை நிபுணராக இருந்து அநேக, அதாவது சிந்தியா கலை தோட்டக்கலை என்ற நிறுவனத்தை நிறுவி அநேக பிள்ளைகளுக்கு ஆடுகள் வளர்ப்பு மற்றும் கோழி வளர்ப்பு மற்றும் மற்ற காரியங்கள் எல்லாவற்றையும், அதாவது செடி அந்த எவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம வாழ்வாதாரத்துக்கு பொருளை ஈட்ட முடியும் என்று சொல்லி அந்த வேலைகளையும் கூட அவர் செய்து காட்டினாராம். பாருங்க, இந்திய தேசத்துடைய நிலைமையை அறிந்தவர்களாய் ஆண்டவருக்காக அர்ப்பணித்த அவர் தொடர்ந்து பணியாற்றி பணியாற்றி சிராம்பூர் யூனிவர்சிட்டி, ஒரு யூனிவர்சிட்டி, ஒரு பல்கலைக்கழகத்தை அவர் உருவாக்கி இருக்கிறார். பாருங்க, நாளடைவில் நாளடைவில் அவர் மொழிபெயர்ப்பாளராக, இந்திய இலக்கியங்களினுடைய மொழிபெயர்ப்பாளராக இருந்து ஐந்து மொழிகளை இலக்கியங்களை கற்றுக்கொண்டு மொழிபெயர்த்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பேராசிரியராக பணியாற்றியிருக்கிறார். ஆண்டவருக்காக முழுமையாக தன்னை அர்ப்பணித்த அருட்பணியாளராய் இந்திய தேசத்துல ஒரு சகாப்தம் செய்திருக்கிறார். Has made a great history in the Indian history. அவர் வரலாற்றை படைத்திருக்கிறார். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க நம்ம தேவனுக்காக ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே முடங்கி இருக்கிறோம். ஆனால் ஏதாவது செய்யணும்னா நம்ம இறங்கணும். We have to come down, we have to go through the paths. எந்த வழியாக போகணுன்றதை கரெக்டாக அறிந்து கொண்டு அந்த வழியை நாம் புரிந்து கொண்டு தேவனுக்காய் வைராக்கியம் பாராட்டுகிற ஊழியர்களாய் அருட்பணியாளர்களாக நாம் அர்ப்பணிக்கும் போது நிச்சயமாய் கர்த்தர் நம்மை கொண்டு செய்கிற காரியம் மிகவும் பெரியதாக இருக்கும். இந்த நிகழ்ச்சி பார்க்கிற நீங்கள் ஆண்டவருக்கென்று உங்களை அர்ப்பணியுங்கள். நிச்சயமாகவே ஆண்டவருக்காய் வைராக்கியம் பாராட்டின அந்த வில்லியம் கேரி ஐயாவுடைய போல வாழ்க்கையை போல உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து பாருங்க. பாருங்க, சாதாரணமாக இல்லை, கடினமான பாதைகள் தான். ஏழு ஆண்டுகள் கடினமாய் அவர் உழைத்து ஏறக்குறைய நாற்பத்தி ஓரு ஆண்டுகள் இந்திய தேசத்தில் முழுமையாக தன்னை அர்ப்பணித்து அருட்பணியாளராக பணியாற்றி சிராம்பூர் பல்கலைக்கழகம் இன்றைக்கு father of all the missionaries movement என்று சொல்லி அவரை அழைப்பதற்கு காரணமாக இருக்கிறது. வில்லியம் கேரி ஐயாவை கல்கட்டால அவரை father of all the missionaries movement என்று சொல்கிற அந்த அளவுக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை அவரை கொண்டு செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் முதல் முறையாக அவர் வந்து சுவிசேஷம் வரைக்கும் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்பதான் ஒருத்தர் கிருஷ்ணபால் என்கிற ஒரு நபர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு முழுக்கு ஞானஸ்தானம் எடுத்தாராம். எடுத்த உடனே அவருக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்தது. இனி அறுவடை மிகுதிதான் என்று சொல்லி அவரை தன்னை அர்ப்பணித்தவராய் ஊழியங்களை நிறைவேற்ற அவர் காரணமாக இருந்திருக்கிறார். அநேக ஜனங்களுக்கு புரோஜனமுள்ள ஒரு கருவியாக, அநேக பெண் கல்விக்கு, அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நரபலி செலுத்தப்பட்ட அந்த காலம், சதி தீவிரமாக இருந்த காலம், தீண்டாமை தீவிரமாக இருந்த காலம், தொழுநோயா தொழுநோயாளிகளை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கொடுமையாக கொன்று விடுவார்கள். அந்த அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தன்னுடைய ஊழியங்களை நிறைவேற்றி அந்த பிள்ளைகளுடைய மேம்பாட்டிற்காக, அந்த பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காக தன்னுடைய நலப்பணிகளை அவர் செய்து கர்த்தருக்காய் நாற்பத்தி ஓரு ஆண்டுகள் தன்னை அர்ப்பணித்தவராய் அவர் வாழ்ந்தாராம். ஒரு முறை கூட இந்திய தேசத்தை விட்டு தன்னுடைய தாயகம் அவர் திரும்ப வேண்டும் என்ற எண்ணம் உடையவராய் இல்லை. ஒரு முறை கூட திரும்பி போகவே இல்லையாம். கடைசியாக தன்னுடைய ஜீவனையும் இந்திய தேசத்திற்காக இந்திய தேசத்திலே அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறார். ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நான்காம் வருடம் அவர் கர்த்தருக்குள்ள நித்திரை அடைந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க ஒரு அர்ப்பணிப்புள்ள அருட்பணியாளராக மாறணும்னா தியாகத்தோடு உங்களை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு சாட்சியாய் நிற்கும் பொழுது நிச்சயமாகவே நம்ம வாசித்த அந்த வசனத்துல கோதுமை மணியானது, வசனம் சொல்லுகிறது, கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், அது செத்ததே ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும். அதனால மிகுந்த பலனை கொடுக்கிற அருட்பணியாளர்களாய் உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மாலை பொழுதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவருக்காய் அர்ப்பணித்த அருட்பணியாளர் என்ற தலைப்பில் வில்லியம் கேரி ஐயாவை குறித்து நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிற ஆண்டவர் நிகழ்ச்சிக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களையும் ஆண்டவரே எங்கள் தேசத்தையும் ஒப்பு கொடுத்து ஆண்டவரே கர்த்தருக்கு சாட்சியாய் நாங்கள் அருட்பணிகளை செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்துக்குள் அப்படிப்பட்ட வாஞ்சைகளை ஏற்படுத்தி தரும்படி தேவ கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். சர்வ வல்லவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
அவரழைப்பை அனுசரித்தே, அவரழைப்பை அனுசரித்தே, அவரழைப்பை அனுசரித்தே தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே. தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என்றும், செய்வேன் என் ஆண்டவர்க்கே. தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே. காடானாலும் மேடானாலும், காடானாலும் மேடானாலும், காடானாலும் மேடானாலும் தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே. தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே. தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என்றும், தொண்டு செய்வேன் என் ஆண்டவர்க்கே.